இன்றைக்கி காலையில் மிச்சம் மீதி மீந்தது சோர்ந்தது இந்த மாதிரி ஏதோ ஒரு லஞ்ச் பாக்ஸை கட்டி கொடுத்துட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு காலையில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. பசங்களுக்கு வந்து நேற்று வச்ச ரசத்தை சூடு பண்ணி அது கூட சாதம் வடித்து கொடுத்துட்டு அப்புறம் பரண்டை துவையல் பண்ணியிருந்தேன், அதை வந்து லஞ்சுக்கு கொடுத்துட்டு காலையில் தோசையும் அதையுமே கொடுத்து ஸ்கூலுக்கு கிளப்பியாச்சு. ஆக்சுவலாக போன வாரம் வந்து நான் இந்த பொங்கல் பரிசு காசு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுலேருந்து நான் இவரை கூப்பிட்டுட்டு இருந்தேன். அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வர முடியல. நேற்று சண்டே பசங்களுக்கு லீவு, பசங்களை கூப்பிட்டு போக முடியாது, ஏன்னா ரஷ்ஷாக இருக்கும். பசங்களை கூப்பிட்டு போனாலும் நம்மளை நிம்மதியாக ஒன்றும் வாங்கவும் விட மாட்டாங்க. அதனால் பசங்களை கூப்பிட்டு வேண்டாம்னு நான் சொன்னதுனால இன்றைக்கி காலையில் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி காலையில் வந்து எழுந்து பார்க்கும்போது மழை வேறு பெஞ்சுது. ஐயோ போக முடியுமோ முடியாதோன்னு நினச்சிருந்தா கரெக்டாக 9 மணிக்கு மேலே மழையும் விட்டுருச்சு. சரின்னு சொல்லிட்டு நானும் ஒரு தோசையை சுட்டு சாப்பிட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். ஏன்னா அவங்க கொடுத்த இந்த ப்ரைஸு, இந்த காசு வந்து பர்ச்சேஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் மைண்ட் செட் ஆகிட்டேன். இல்லைனாலும் இவங்க வாங்கி தருவாங்க, இருந்தாலும் இதை நான் அதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு மைண்ட் செட் ஆகிட்டேன்னா அதனால் கிளம்பிட்டோம். போகிறப்ப அப்படியே க்ளவுடியாக தான் இருந்துச்சு இன்றைக்கி. ரொம்ப சில்லு சில்லுன்னு ரொம்ப குளிராக இருந்துச்சு. என்ன தான் குளிராக இருந்தாலும் நமக்கு shopping போகிறோம் அப்படின்றதுனால மனசில் ஒரு புத்துணர்ச்சி வந்துடும் இல்லையா? நம்ம எவ்வளோ வீக்காக இருந்தாலும் அந்த துணிக்கடையில் ஏறி கலர் கலராக அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு புது எனர்ஜியே வந்துடும். மற்றவங்களுக்கு வருமா என்னன்னு தெரியல, எனக்கு அப்படி தான். நான் வந்து கொஞ்சம் மைண்ட் அப்செட்டாக இருந்தாலே இந்த மாதிரி ஏதாவது புதுசாக பார்த்தோன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து எப்பயுமே ஒரே கடையில் போய்ட்டு ஒரே மாதிரி எடுக்கிற ஆள் கிடையாது. ஒரு 2-3 கடை ஏறி இறங்கி எனக்கு செட் ஆச்சுன்னா தான் எடுப்பேன், தலைவருக்கு தெரியும். அதனால் எடுத்தோடனே என்னை வந்து சண்டே மார்க்கெட் கூப்பிட்டு போயிருந்தார். அங்கே இந்த வணிக திருவிழாலாம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இன்னும் நைட்டில் பார்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த பனியில் நம்மளால் நைட்டில் வர முடியாதுல்ல, அதனால தான் பகலில் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் இந்த சாகர் அப்படின்ற கடையில் போயிட்டு பார்த்தோம். இங்கே வந்து நான் ப்ரீவியஸாக எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஒரு 3 கண்டிஷன் தான் இருக்கும் பசங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போனால். ஒன்று வந்து ரொம்ப நச நசன்னு இருக்கக்கூடாது, பசங்களுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகக்கூடாது, பார்க்குறதுக்கும் டீசெண்டாக இருக்கணும், நல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் 2 பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். இதுதான் என்னோடய மோஸ்ட் கண்டிஷனாக இருக்கும். ஃபஸ்ட் 2 கண்டிஷன் கூட ஓகேவாயிடும். ஆனால் அதுக்கப்புறம் 2 பேருக்கும் ஒரே மாதிரி கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். அது என்னமோ தெரியல, சின்ன பாப்பா பிறந்ததுலேருந்து நான் எடுக்கிற ட்ரெஸ் எல்லாம் அப்படி தான் எடுக்கிறேன். அது எனக்கு மைண்ட் செட் ஆகிடுச்சு. 2 பேருக்கும் ஒரே மாதிரி தான் எடுப்பேன். அப்படி எடுக்காட்டி எனக்கு அது செட்டே ஆகாது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதுதான் ஒன்றும் பெரியவளுக்கு இருக்கும், இல்லை சின்னவளுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் நான் எனக்கு அது எல்லாமே நல்லா பிடிச்சிருந்தாலும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டு சாகரில் போய் பார்த்தோம், கலெக்ஷன் அவ்வளோ செட் ஆகலை. அதுக்கப்புறம் பக்கத்தில் ராஜேந்திராஸில் போய் பார்த்தோம், அங்கேயுமே எனக்கு கலெக்ஷன் அவ்வளோ இருக்கிற மாதிரி தெரியல. கடைலாம் வெளியில் பெருசு பெருசாக தான் இருக்குது, ஆனால் கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்தது. அது என்னமோ தெரியல, எல்லா கடையிலும் இந்த கிட்ஸ் செக்ஷன் மட்டும் செகண்ட் ஃப்ளோர் தேர்ட் ஃப்ளோரில் வச்சுருக்காங்க.
லிஃப்ட் இருந்ததுனால சமாளிக்க முடிஞ்சுது. தலைவரும் வந்து நான் என்ன சொன்னாலும் எதுவும் சொல்ல மாட்டார். நான் எத்தனை கடைக்கு கூப்பிட்டாலும் கம்முன்னு வருவார். ஓகே வா பார்க்கலாம், உனக்கு பிடிக்கலனா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோஆப்ரேட் பண்ணுவார். ஏன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா இல்லை நான் மூஞ்சி தூக்கி வச்சுப்பேன்ல, அதுக்காகவே ரெண்டு கடைக்கு போனோம், ஒன்றுமே செட் ஆகலை. இதுக்கு மேலே உன் கூட சுற்றினேன்னா எனக்கு தெம்பு வேணும், இரு நான் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டீ கடைக்கு கூப்பிட்டு வந்துட்டார். நானுமே வழக்கம் போல் ஒரு காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அவர் டீ குடிச்சிட்டு சரி தெம்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாக போகிற கடைக்கே போயிட்டோம். எப்பயுமே நாங்கள் வந்து இந்த கேவி டெக்ஸில் தான் எடுப்போம். எனக்கு வந்து அந்த கடை செட் ஆகிடுச்சு. சரி வேறு எங்கேயாவது கலெக்ஷன் இருக்கா பார்க்கலான்னு ட்ரை பண்ணுவேன். பட் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு மறுபடியும் கேவி டெக்ஸ்க்கே வந்துடுவேன். நீங்களாம் யார் கேவி டெக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க பாண்டிச்சேரியில் அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். போனோடனே பசங்களுக்கு போனோம். தலைவர் வந்து எடுத்துட்டாரு. நீ உன்னை விட்டால் நீ இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டே இருப்ப, நானே எடுக்கிறேன்னு. இங்கே என்ன ஒன்றுனா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், லோ பட்ஜெட்லேயும் இருக்கும், ஹை பட்ஜெட்லேயும் இருக்கும், நம்ம எதிர்பார்க்குற குவாலிட்டிஸில் இருக்கும், நிறைய கிளாத் வெரைட்டிஸ் இருக்கும், நிறைய வேரியேஷன் காட்டுவாங்க. அது ஒன்று கேவி டெக்ஸில் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குட்டீஸுக்கு அப்பா அப்பா இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ட்ரெஸ்ஸு அழகழகழகாக பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது, அப்படி இருக்குது. ரொம்ப ஆசையாக இருந்தது. அதையுமே ஒரு கேப்சர் எடுத்துகிட்டு அப்புறம் தலைவருக்குமே ட்ரெஸ் எடுத்தோம். அதை நான் எடுக்கவே இல்லை. தலைவருக்கு ட்ரெஸ் எடுத்தோம், அப்புறம் எனக்குமே சாரீ எடுத்தோம். இந்த மாதிரி நிறைய திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணோம். என்னென்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ ரேட் வந்துச்சு, எனக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்த 3000 ரூபாய்க்குள்ளே நான் பர்ச்சேஸ் முடிச்சேனா அப்படின்றத நான் நாளைக்கு ஒரு லாங் வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இவ்வளோ தூரத்துக்கு வாங்கினதுக்கு ஒரு வாளி கொடுத்தாங்க. அதையுமே வாங்கிட்டு வெளியில் வரும்போது கரெக்டாக தூரல் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பசிக்குன்னு சொல்லிட்டு அக்கா கடையில் வந்து கொஞ்சம் சாம்பார் சாதமும் ஆம்லேட்டும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப்.